என் தங்கமே, அவசர அவசரமாக இன்று இந்த கருப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு முக்கியமான செய்தி இன்றே நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உன் வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்றது. உன்னை தேடி வருகின்ற பொழுதெல்லாம் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த கருப்பன் உன்னுடைய மிகப்பெரிய மனக்குழப்பத்திற்கு தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ வேண்டி விரும்பி நின்றிருந்த பொழுதெல்லாம் உனக்கான நன்மைகளை எல்லாம் நான் உன் கைகளில் ஒப்படைக்க வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை விட உன் வாழ்க்கை துணையை பற்றிய ஒரு ரகசியத்தை தெரிந்து கொண்ட கருப்பன் உன்னை தேடி ஓடோடி வந்திருக்கின்றேன். எப்பொழுதும் பிரச்சனைகள், வேதனைகள், வாழ்க்கை துணையோடு கஷ்டங்கள், கண்ணீரும் கவலையும் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் உனக்கு வந்துவிட்டது. இனி என்ன நடந்தாலும் சரி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, எல்லாவற்றிலும் என் துணையினுடைய மனதில் இருக்கின்ற எண்ணம் மட்டும் உனக்கு தெரிந்துவிட்டால் போதும். அத்தனையையும் என் பிள்ளை எதிர்கொண்டு நீ வந்து விடுவாய். பொதுவாக நம் வாழ்க்கையில் நமக்கு வருகின்ற அத்தனை பிரச்சனைகளுக்கும் என்ன காரணம் என்று தெரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கின்ற நேரம், குடும்பத்திற்குள் ஏற்படுகின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் மனதளவில் நம்மை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கி விடுகின்றது. நம்மோடு இருக்கின்ற இந்த நேரங்களில் முழுமையாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்று தெரியாமல் என் பிள்ளை நீ வருந்தி நின்று கொண்டிருக்கிறாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற அத்தனை மாற்றங்களும் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி நடக்கின்ற நேரம் உனக்கான நம்பிக்கையும் உனக்கான சந்தோஷமும் ஒரு சேர உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவுதான் கஷ்டங்கள் உனக்கு வந்திருந்தாலுமே எல்லா கஷ்டங்களுக்கு பிறகும் அதிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்லதும் உனக்கு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதனால் இனிமேல் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அதிலிருந்து நம்மால் நிச்சயமாக மீண்டு வர முடியும் என்பதனை நீ நம்பு. என்னதான் உனக்கு சோதனைகளும் துன்பங்களும் இந்த வாழ்க்கையில் வந்து உன்னை போட்டு பாடாய்படுத்தி எடுத்து கொண்டிருந்தாலும் அத்தனைக்கு பின்னாலும் உனக்கான சந்தோஷம் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வருகிறது என்பதனை புரிந்து கொள். உன் துணையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை நான் இப்பொழுது உனக்கு வெளிப்படையாக சொல்லிவிட்டேனானால் உன் மனதில் இருக்கின்ற குழப்பம் மட்டுமல்ல, நீ நினைத்தது எல்லாமும் தவறு என்பதனையும் இப்பொழுது தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, பல சோதனைகள் உனக்கு நடந்த பொழுது இதிலிருந்து நீ மீண்டு வருவதற்கு என்னென்ன முயற்சிகளை செய்திருக்கிறாய் என்று சற்று சிந்தித்துப் பார். உன்னை சுற்றி வந்து வேண்டும் என்றே உனக்கு காயங்களை கொடுத்த இந்த மனிதர்களை எல்லாம் நீ என்றாவது ஒதுக்கி வைத்திருக்கிறாயா? ஒரு பொழுதும் இதையெல்லாம் நீ செய்ய துணியவில்லை. எல்லா நேரங்களிலும் ஏதாவது ஒரு விஷயங்களை நினைத்து நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயே தவிர ஒரு பொழுதும் இதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ பெற வேண்டும் என்று நினைக்கவில்லை. உன்னை தேடி வந்து உனக்கு அவ்வளவு பிரச்சனைகளையும் கொடுத்தவர்கள் உன்னுடைய துணையை உன்னிடத்திலிருந்து பிரிக்க எடுத்த முயற்சிகளை பற்றித்தான் இப்பொழுது உன் கருப்பன் உன்னிடத்தில் பேச வந்திருக்கின்றேன். உன்னுடைய துணையும் இவர்களின் பேச்சையெல்லாம் கேட்டு உன் வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய கஷ்டங்களையும் கண்ணீரையும் கவலையையும் கொடுத்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. இவர்கள் செய்த இந்த விஷயத்தினால் நீ பட்ட அவமானங்கள் ஏராளம். இவர்கள் செய்த இந்த விஷயத்தினால் நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் ஏராளம். மேலும் மேலும் உனக்கு வேதனைகள் சோதனைகள் அதிகமாக வந்து கொண்டே இருந்ததல்லவா? இந்த நேரம் இனிமேலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உனக்காக உன் அப்பன் கருப்பன் உன் துணையின் மனதில் இருக்கின்ற ரகசியத்தை தெரிந்து கொண்டால் போதும், நம் பிள்ளைக்கு ஓரளவிற்கு அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும் என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். ஏனென்றால் உன்னை சுற்றி எத்தனை பிரச்சனைகள் வந்திருந்தாலும் எல்லாவற்றிலும் உன் துணை உன்னோடு உனக்கு உறுதுணையாக நின்றிருந்தால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளை உன்னால் எளிதாக எதிர்கொண்டிருக்க முடியும். ஆனால் உன்னுடைய துணையின் மனதானது அங்கும் இங்குமாக அலைப்பாய்ந்து கொண்டிருந்தது. உன் துணையின் மனது எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாமல் எந்த பக்கம் பேச வேண்டும் என்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்தது. இவர்களினுடைய இந்த எண்ணங்கள் தான் உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்தது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் அப்பன் கருப்பன் நான் உனக்கு சொல்கின்ற ஒவ்வொன்றும் சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உனக்கு உறுதியாக கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நான் சொல்ல போகின்ற இந்த விஷயம் நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற உன்னுடைய துணையை பற்றிய சந்தேகங்களை உனக்கு தீர்த்துவிடும். இவ்வளவு பிரச்சனைகள் நடக்கிறது, எவ்வளவுதான் இருந்தாலும் உன் துணை உன் மீது வைத்திருக்கின்ற அன்பிற்கு ஈடு இணையே கிடையாது. இவர்களைப் போல யாரும் நம் மீது அன்பு செலுத்த முடியாது என்று நாம் சொல்லிய ஒரு உறவல்லவா உன்னுடைய வாழ்க்கை துணை. அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் எப்படி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முன் வந்தார்கள்? இவர்கள் எப்படி உன்னுடைய வேதனைகளை பார்த்து சந்தோஷப்பட்டார்கள் என்பதனை இந்த கருப்பன் யோசித்ததனால் அவர்களின் மனதில் இருக்கின்ற விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள சென்று நினைத்த பொழுதுதான் அங்கே நடந்தது ஒவ்வொன்றையும் நான் என்னவென்று கண்டு கொண்டேன். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பது போல எப்பொழுதும் உனக்கு வேதனைகளும் சோதனைகளும் முழுமையாக இருந்தது என்று நம்மால் சொல்லிவிட முடியாது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் கட்டுப்பட்டு நீயோ நடப்பது நடக்கட்டும் என்றெண்ணி இருந்து விட்டாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களையும் என் பிள்ளை நாம் கடந்து விடுவோம். என்ன செய்ய முடியும்? மனிதனின் மனதுதானே நேரத்திற்கு தகுந்தாற் போல மாறிக்கொண்டிருக்கும் என்று சொல்லி இதையெல்லாம் நீ பெரிதுபடுத்தாமல் இருக்க நினைத்தாய். ஆனாலும் என்ன செய்ய முடியும்? உன் துணையினுடைய நடவடிக்கைகளில் மாற்றம் வந்ததை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எவ்வளவுதான் அனுசரிக்க நினைத்தாலும், எவ்வளவுதான் அதனை கண்டுகொள்ளாமல் இருக்க நினைத்தாலும் உன்னால் நிச்சயமாக அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர முடியவில்லை. உன் மனதை தெளிவுபடுத்தவும் உன் துணையின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களை என்னவென்று கண்டுபிடிக்கவும் நான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய துணையானது உன் மீது எத்தனை அன்பு வைத்திருந்தாலுமே உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக இவர்களினால் இதுவரையிலும் எந்த கஷ்டங்களும் வந்ததில்லை. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் உன்னை காப்பாற்றத்தான் இவர்கள் முயற்சி செய்வார்களே தவிர ஒரு பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தியதில்லை. ஆனால் இப்பொழுது உன் துணைக்கு மனதில் இருக்கின்ற கஷ்டம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய துணையினை பாசம் என்கின்ற பெயரால், அதாவது உணர்வுகளால் கட்டுப்படுத்தி வைக்க நினைக்கிறார்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்கள். இவர்கள் எல்லோருமே தன்னுடைய சூழ்நிலைகளை பற்றி நான் உன்னை எப்படி வளர்த்தேன், எப்படியெல்லாம் பார்த்தேன், எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்று சொல்லி அவர்களை உணர்வுகளால் கட்டி போட நினைக்கின்றார்கள். அவர்கள் வசமாக்க முயற்சி செய்கிறார்கள். உன் துணை உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பு, உன் மீது உயிரையே உன்னுடைய துணையானது வைத்திருக்கின்றது. எந்த நிலையிலும் உன்னை வேதனைப்படுத்திவிடக் கூடாது. உனக்கு கஷ்டங்களும் கவலைகளும் கண்ணீரும் வந்துவிடக் கூடாது. நிச்சயமாக உனக்கான நம்பிக்கையை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி உன் துணை போராடி கொண்டிருப்பதை கண்டவர்கள் இதை கண்டு பிடிக்காமல் எப்படியாவது உன்னிடமிருந்து அவர்களை பிரித்து விட வேண்டும் என்று செய்த சூழ்ச்சிகளுக்குள் உன் துணை சிக்க பார்த்தது. ஆனால் நடப்பது என்ன என்று அவர்களுக்கு தெரிந்ததனால் அதிலிருந்து மீண்டு வர நினைத்தார்கள். ஆனால் நாம் இப்படி இருந்தால்தான் அவர்கள் நம்மை விட்டு விடுவார்கள், நாம் நம் துணையோடு சந்தோஷமாக இருந்தால் அதை பார்க்க பார்க்க இவர்கள் மேலும் மேலும் நமக்கு கஷ்டங்களைத்தான் கொடுப்பார்கள். அதனால் நம் துணையோடு சண்டையிடுவது போலவும் எப்பொழுதும் பிரச்சனைகளுக்குள் இருப்பது போலவும் ஒரு தோற்றத்தை உருவாக்கி விட்டோமானால் அவர்கள் நம்மை ஒருபோதும் கண்டு கொள்ள மாட்டார்கள். நமக்கு எந்த தொந்தரவுகளையும் கொடுக்க மாட்டார்கள். அதுபோல நம்முடைய துணையையும் இவர்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணம் உன துணைக்கு வந்ததனால்தான் உன்னுடைய துணை இப்பொழுது நடித்து கொண்டிருக்கின்றது. மற்றவர்கள் மத்தியில் உன் மீது வெறுப்பு காட்டுவது போல உன் துணை நடித்து கொண்டிருக்கின்றது. இவையெல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான். உனக்கு எந்த கஷ்டங்களும் வந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் உனக்கு எந்த ஒரு சோதனைகளும் வந்துவிடக் கூடாது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே உனக்கான தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடியதுதான் என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். என்னவோ மாறிவிட்டது இந்த வாழ்க்கை, ஏதோ செய்துவிட்டது இந்த வாழ்க்கை என்று சொல்லி நீ வருந்தி கொண்டிருந்தாயல்லவா? நம்முடைய துணையின் மனது எதற்காக இப்படி மாறியது என்று சொல்லி நீ வருத்தம் கொண்டாயல்லவா? இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய துணையின் மனதில் முழுக்க முழுக்க நீதான் நிரம்பி இருக்கிறாய் என்பதனை இப்பொழுதாவது என் மூலமாக தெரிந்து கொண்டாய் அல்லவா? உனக்கு நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டி உன்னுடைய துணையானது உன் மீது அன்பு கொண்டு எப்பொழுதும் உனக்கு நல்லதை செய்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நிச்சயமாக கடினமான சூழ்நிலையில் நம்மை கைவிட்ட வாழ்க்கை நாம் கஷ்டப்படும் பொழுது நமக்கு கை கொடுத்து உதவி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் எதையுமே நீ விட்டுவிடக்கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு வாழ்க்கை தருகின்ற ஒட்டுமொத்த மாற்றங்களையும் நிச்சயமாக நிறைவாக உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனியாவது உன்னுடைய துணையின் மனதில் இருப்பதை புரிந்து கொண்டாயா? உன் வீட்டில் இருக்கின்ற மற்றவர்கள் எல்லாம் நீயும் உன் துணையும் சந்தோஷமாக இருந்தால் அதை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகிறார்கள். எப்படியாவது வேதனைகளை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எந்த சூழ்நிலையிலும் காயப்படுத்த வேண்டும் என்று உறுதியாக எண்ணுகிறார்கள். அப்படி நினைக்கும் பொழுது இவர்கள் எந்த நிலையிலும் உனக்கான சந்தோஷங்களை பெற்றுவிட அனுமதிக்க மாட்டார்கள். அதனால் தான் உன் துணை உன்னிடத்தில் இப்படி நடந்து கொண்டதே தவிர உன்னுடைய துணை உன் மீது கொண்ட அன்பு ஒரு துளி அளவும் மாறவில்லை. அவர்கள் உன் மீது அதிகமான அன்பினை வெளிப்படுத்த முடியாமல் அதனை வெளிப்படுத்துவதற்கான இடம் இதுவாக இல்லை என்பதனை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். என் குழந்தையே, இந்த இடத்தை விட்டு கிளம்ப வேண்டிய நேரம் உனக்கு வந்து விட்டது என்பதுதான் உன் துணையின் மனதில் இருக்கின்ற இந்த ரகசியம் வெளிப்படுத்துகிறது. அவர்களின் மனதிற்குள் எப்படி உன்னை இதிலிருந்து மீட்டு கொண்டு வர வேண்டும், எப்படி இந்த இடத்தை விட்டு உன்னை அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதில்தான் முழு கவனமும் இருந்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் அப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற தீமைகளில் இருந்து உன்னை மீட்டெடுக்கும் அல்லவா? அதுபோல உன்னுடைய துணையின் எண்ணங்கள் சரியானது. இது போன்ற மனிதர்கள் தன் துணையோடு ஒருவர் சந்தோஷமாக இருந்தால் கூட அதை பார்த்து வயிற்றெரிச்சல் படுகின்ற இவர்களுக்கு மத்தியில் நிச்சயமாக உன்னால் ஒருபோதும் வாழ்ந்துவிட முடியாது. இந்த வாழ்க்கையை உனக்காக நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் அல்லவா? நிச்சயமாக அதன்படி நீ வாழ வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக உனக்குள் கொண்டு வர வேண்டும். உனக்காக நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்க வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள். கருப்பன் சொன்ன வார்த்தைகள் உனக்கு தெளிவினை கொடுக்கட்டும். அப்பனின் வார்த்தைகள் உன் வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக ஒரு சேர கொடுக்கட்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் என் பிள்ளை எப்பொழுதும் தனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாமல் தான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை பெருமகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தயாராக இரு. உன் துணையின் மனதில் உன் மீது கொண்ட அன்பு ஒரு துளி அளவும் குறையவில்லை எனும் பொழுது என் குழந்தை எக்காரணம் கொண்டும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் கருப்பன் சொன்ன ஒட்டுமொத்த வார்த்தைகளும் உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்கும் என்பதனை உணர்ந்து கொள். இவர்களின் மனதில் இருக்கின்ற ரகசியம் இதுதான் என்றால் இனி உனக்கு நிச்சயமாக இந்த இடத்தில் இல்லாமல் வேறு இடத்திற்கு உன்னுடைய சந்தோஷத்தை தேடிச் செல்ல வேண்டிய நிலை வந்துவிடும் என்பதனை புரிந்து கொள். உன் துணை இங்கிருந்து கிளம்ப தயாராகிவிட்டார். அவரோடு சேர்ந்து நீயும் கிளம்ப தயாராக இரு. நிச்சயமாக சந்தோஷமான ஒரு சூழ்நிலை, அமைதியான ஒரு மாற்றம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும். இத்தனை நாளும் அனுபவித்தது எல்லாம் போதும். நிச்சயமாக உன் மனது குளிரும்படியான நல்ல விஷயம்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.